Hi friends, welcome to our channel. நம்முடைய உதடுகள் எவ்வளவு கருத்து போனாலும் சரி, இதில் மட்டும் ரெண்டே ரெண்டு சொட்டு போதுங்க. நிரந்தரமாகவே நம்முடைய உதடுகளை நல்லா சிவப்பாக அழகாக மாற்றுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு உதடு பல வருஷமாகவே கருத்து போயிருக்கும். உதடுகளில் வெடிப்புகள் வந்து பார்க்குறதுக்கே கொஞ்சம் அசிங்கமாகவே இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம மாற்ற முடியுங்க. வயது வித்தியாசமே இல்லாமல் எல்லாருடைய உதடுகளையும் நல்ல பிங்க் கலரில் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த சூப்பரான விஷயத்தை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நாம் இன்றைக்கி எடுத்திருக்கக்கூடியது ரோஜா பூக்கள் தான். இந்த மாதிரி ரோஜா பூக்கள் நம்ம கொஞ்சம் எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கணும். ரோஜா பூக்கள்லையும் சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா கழுவிட்டு இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ரோஜா பூக்கள் இருக்கக்கூடிய அந்த இதழ்களை மட்டும் நாம் இந்த மாதிரி தனியாக பிரித்து தண்ணியில் போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு ரோஜா பூ இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா இதழ்களையும் நான் பிரித்து தண்ணியில் போட்டுட்டேன். அதில் இருக்கக்கூடிய அந்த தண்டு நமக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நல்லா கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த ரோஜா பூ இதழ்களை நாம் இதில் போட்டுக்கலாங்க. இதை நாம் ஒரு ஃபேன் காற்றுல அரை மணி நேரம் அப்படியே நம்ம விட்டு வச்சோம்னா இதில் இருக்கக்கூடிய தண்ணித்தன்மை எல்லாமே போயிடும். இப்போ ஓரளவுக்கு இதில் இருக்கக்கூடிய தண்ணித்தன்மை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த ரோஜா பூ இதழ்களை இதில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது முக்கியமான பொருள் பால் தான். இதில் நம்ம இந்த அளவுக்கு பால் சேர்த்தோன்னா கரெக்டாக வரும். கரெக்டாக மூணு டீஸ்பூனுக்கு நல்ல திக்கான பால் சேர்த்துக்கலாம். பசும்பால் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போது பால் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட பால் இல்லை அப்படின்னா நார்மல் தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டோம். ஒரு டீ வடிகட்டி எடுத்துக்கலாங்க. டீ வடிகட்டி எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருளை இதில் போட்டுக்கலாங்க. உதடுகள் கருப்பாக இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக நிறைய பேர் லிப்ஸ்டிக் கூட யூஸ் பண்ணுவாங்க. அதிக விலை கொடுத்து நம்ம காசு கொடுத்து வாங்குகிற ஒரு பிராண்டட் லிப்ஸ்டிக்கை நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் கூட நம்முடைய உதடுகள் காலப்போக்கில் கருப்பாக தான் மாறுமே தவிர அது பிங்க் கலரில் வரவே வராதுங்க. நம்ம எப்போவுமே லிப்ஸ்டிக் போட்டுகிட்டே தான் இருக்கணும். ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம தூங்கி எழும்பி பார்த்தாலும் அந்த நிறம் அப்படியே இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அடுத்த டைம் நீங்கள் லிப்ஸ்டிக் வாங்கணும்னு யோசிக்க கூட மாட்டீங்க. இப்போ நாம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சூடு பண்ண வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பவுலை இதுக்கு மேலே தூக்கி வச்சுக்கலாம். இந்த பவுல் சூடாக ஆக உள்ளே வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியும் நல்லா சூடாகும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணியை சூடு பண்ணணும். அப்போ தான் இந்த பவுலும் நல்லா சூடாகி கிடைக்கும். இப்போ இந்த பவுல் நல்லா சூடாயிடுச்சு. உள்ளே வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியும் ஓரளவுக்கு வற்றி போயிருக்கு. இப்போ நம்ம ஒரு சின்ன பவுலோ அல்லது இந்த மாதிரி சின்ன ஒரு பாட்டிலோ எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை இதுக்குள்ளே இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாங்க.
நமக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா நெய் தான். இந்த அளவுக்கு நெய் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. கரெக்டாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். அதிகப்படியான நெய்யும் நம்ம சேர்த்துக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நெய் சேர்த்தா தான் நமக்கு கரெக்டான கலர் கிடைக்கும். அதனால தான் நம்ம கம்மியாக நெய் ஊற்றிக்கிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண அந்த கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே வரும். முதல்ல இருந்த கலருக்கும் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இருக்கிற கலருக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. நாம் இப்போ செஞ்சு வச்சுருக்கக்கூடியது மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகவே போகாதுங்க. எப்போ வேணாலும் நம்ம வெளியே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு டீஸ்பூனுக்கு சீனி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். இந்த தக்காளியை பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் இந்த சீனியில் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. தக்காளியில் அதிகப்படியான ஆக்சாலிக் ஆசிட் இருக்குது, விட்டமின் சி, பொட்டாசியம் நிறையவே இருக்குது. இது எவ்வளோ கருப்பான உதடுகளையும் நல்ல சிவப்பாக மாற வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சீனி ஓரளவுக்கு நல்லா கரையட்டும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் தேன் தான். நல்ல சுத்தமான தேன் இருந்தால் அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. தேனில் மைல்டான சிட்ரிக் ஆசிட் இருக்கும், அதே மாதிரி ஃபார்மிக் ஆசிட்டும் இருக்குங்க. இது நம்முடைய உதடுகளை நிரந்தரமாகவே பிங்க் கலரில் மாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். சப்போஸ் உங்கள்கிட்ட தேன் இல்லைன்னா அது மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கர்ச்சீஃபோ அல்லது ஒரு சின்ன காட்டன் துணியோ எடுத்துக்கலாம். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு பெர்மனெண்ட்டாக நமக்கு பிங்க் கலரில் லிப்ஸு கிடைக்கும். எவ்வளவு கருப்பாக நம்ம உதடுகள் இருந்தாலும் ஜஸ்ட்டு ரெண்டு நிமிஷத்தில் நம்முடைய உதடுகள் கலர் சேஞ்ச் ஆகிறத நாமளே பார்க்க முடியுங்க. இப்போ இந்த உதடு பார்க்கும்போது ரொம்பவே கருப்பாக இருந்தது. நம்ம கர்ச்சீஃபில் முக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். நாம் சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொருட்களை நேச்சுரலான ஆசிட் இருக்குது. இதை இந்த மாதிரி ஒரு நிமிஷம் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதும், நம்முடைய உதடுகள் நிறம் நல்லா சூப்பராக சேஞ்ச் ஆகிறத நாமளே பார்க்க முடியுங்க. ஏற்கனவே உங்களுடைய உதடுகள் ரொம்ப கருப்பாக இருக்குது, இது வரைக்கும் லிப்ஸுக்காக எதுவுமே பண்ணதில்லை அப்படின்னா மாதத்தில் ரெண்டு தடவை இந்த மாதிரி செஞ்சாவே போதும், உதடுகளோட நிறம் நல்லாவே சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் நிரந்தரமாகவே நமக்கு இந்த பிங்க் கலரில் லிப்ஸு கிடச்சிடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நான் ஃப்ரீசரில் ஒரு மணி நேரம் வச்சுருந்தேன். நல்லாவே திக்காயிடுச்சு. நம்ம வெளியே வச்சுருந்தோன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். இந்த ஸ்டேஜில் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெளியே வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
நமக்கு அதிக நாள் கெட்டு போகாமல் இருக்கும். சப்போஸ் நாம் எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா லிப்ஸ்டிக் போடுறதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சூப்பரான அழகான ஒரு கலர் கிடைக்குங்க. நம்ம லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணால் கூட அரை மணி நேரத்தில் அப்படியே அழிஞ்சு போயிடும். உதடுகளில் மாய்ஸ்சரைசர் இல்லாத காரணத்தால் திட்டு திட்டாக கூட இருக்கும். ஆனால் இந்த லிப் பாம் யூஸ் பண்ணுறதால உதடுகள் எப்போவுமே நல்ல மென்மையாக இருக்கும், பார்க்குறதுக்கு வெடிப்புகள் வரவே வராது. அதே சமயத்தில் இந்த லிப்ஸ்டிக்கை போட்டுட்டு நீங்கள் தூங்கி எழும்பி பார்த்தாலும் இந்த கலர் அப்படியே இருக்கும். உங்களை பார்க்குறவங்கெல்லாம் உங்ககிட்டே கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க, உங்கள் லிப்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது, எப்போவுமே பிங்க் கலர்லேயே இருக்குது, என்ன லிப்ஸ்டிக் போடுறீங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்குற அளவுக்கு லிப்ஸோட கலர் நல்ல சேஞ்சஸ் தெரியுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைங்களுக்கு கூட நாம் இதை தாராளமாக போட்டு விடலாங்க. கடையிலேருந்து நம்ம கெமிக்கல் கலந்த லிப்ஸ்டிக்கை வாங்கி யூஸ் பண்ணுறதால நம்முடைய உதடுகள் கண்டிப்பாக சிவப்பாகவே ஆகாது. ஆனால் இது நமக்கு நிரந்தரமான ஒரு கலரை கொடுக்குங்க. அதிக நேரம் இந்த கலர் நம்ம லிப்ஸில் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.